நம்ம எதிர்பார்த்த சைஸ்லேயே மீன் வந்துட்டு பெரிய பெரிய மீனாக மாட்டுச்சு. டபுள் டபுளாலாம் மாட்டிட்டு வருது பாருங்கள். வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டபுள் ஊக்கு போட்டு நம்ம குளத்துல மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். எப்போவுமே நான் கரையில் உட்காந்து தான் போட்டுட்ருப்பேன். இந்த தடவை தண்ணிக்குள்ளே போய் உட்காந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். நெஞ்சளவு தண்ணியில் நின்று நான் பாட்டில் போட்டுட்ருந்தேன். பாருங்கள், முதல் மீனே நல்ல சைஸான மீனாக மாட்டிகிட்டு வருது. சரியான ஜிலேபி. சரி, நம்ம அதை எடுத்துகிட்டு வந்து பையில் போட்டுருவோம். டபுள் ஊக்கு வந்துட்டு நான் கட்டுக்கம்பியை வச்சு தான் கட்டி வச்சுருந்தேன். அந்த மீனை வந்துட்டு நம்ம பையில் எடுத்து போட்டு ஒரு ஊக்கில் வந்துட்டு புழுவை மாட்டி விட்டுருந்தேன். ஒரு ஊக்கில் வந்துட்டு கோதுமை மைதா மாவு போட்டு விட்டுருந்தேன். ரோகு மீன் எது இருந்தால் மாட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்மளுக்கு வந்துட்டு மண்புழுவில் தான் மீன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு, ஜிலேபி மீன். சரி, நம்ம நெக்ஸ்ட்டு வந்துட்டு அடுத்து திருப்பியும் போடுவோம். ராடு வேறு உள்ளே போய்கிட்டு இருக்குது. போட்டு விட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். திருப்பியும் இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மீன் அடிச்சிருச்சு. டபுள் மீனா இல்லை, நல்ல சைஸான ஃபஸ்ட்டு மாட்டின மீனோட இது வந்துட்டு சைஸ் வந்துட்டு கொஞ்சம் சின்னது தான், பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம கேட்சப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையில் பிடிச்சி போட்டாச்சு. திருப்பியும் நம்ம வந்துட்டு மண்புழுவை மாட்டி விட்டு போட்டு விட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். எவ்வளோ நேரம் கழிச்சு மீன் அடிக்குதுன்னு தெரில. மீன் அடிச்சுன்னா டக்கு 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 டக்குன்னு எடுத்துகிட்டே இருக்கும். ஆனால் அங்கக்குள்ளே சின்ன மீன் கூட்டம் தான் அதிகமாக இருக்கும். பாருங்கள், நல்லா கடிச்சிச்சு. இழுத்தேன். மீன் வந்துட்டு பொறுமையாக தான் வந்துட்டுருக்கு. டபுள் மீன் பார்த்திங்கன்னா ஒன்று ஓரளவுக்கு ஓகே சைஸு, இன்னொன்று வந்துட்டு சரியில்லாத சைஸ். அதை திருப்பி உள்ளே விட்டுருவோம். கொஞ்சம் மீன் பாவம்.
மாட்டின பெரிய மீனை வந்துட்டு நம்ம பையில் போட்டுடலாம். பையில் போட்டு அந்த சின்ன மீனாக இருந்ததை வந்துட்டு நம்ம திருப்பி தண்ணி உள்ளே விட்டுருவோம். பெருசாகி வரட்டும், அப்புறம் திருப்பியும் பிடிச்சிக்கலாம். நம்ம போட்டு விட்டு நம்ம திருப்பியும் மண்புழுவை போட்டு கொத்து போட்டு பார்ப்போம். இன்றைக்கி வந்துட்டு நான் வந்துட்டு பால் செட்டெலாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஆனால் ஒன்றே ஒன்று தான் கொண்டு போனேன், அது வந்துட்டு போயிடுச்சு. அதனால் பால் செட் வந்துட்டு போடலை, தூண்டில் மட்டும் போட்டுட்டு உட்காந்துருந்தேன். இப்போ பாருங்கள், அதுலேயும் வந்துட்டு நல்ல சைஸான மீன் வந்துட்டு ஒன்று மாட்டிடுச்சு. பார்த்தா அது வந்துட்டு சரியான சைஸாக இருக்குது, ரெண்டு விரல் கூட இருக்காது போல். அதை வந்துட்டு தண்ணிக்குள்ளேயே தூக்கி போட்டுருவோம். நல்லா கால் கிலோ அரை கிலோ சைஸில் மீன்லாம் எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஒருத்தவர் பார்த்தீங்கன்னா அங்கே மரத்து மேலே ஏறி உட்காந்து தூண்டில் போட்டுக்கிட்டு இருக்காரு. அது இங்கே ஆழமாக இருக்கும் போல், டீப்புலேயே போய் மரத்து மேலே ஏறி உட்காந்துருக்காரு. சரி, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். திருப்பியும் வந்துட்டு ஒரு மீன் அடிச்சிருச்சு. டக்கு டக்குன்னு போட்டுன்னு அடிக்கிறத பார்த்தா கொஞ்சம் மீனாக தான் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு முன்னாடியே தெரியும்.
இந்த மீனை கொண்டு போய் என்ன செய்கிறது? தண்ணிக்குள்ளேயே விட்டுறலாமா? தண்ணிக்குள்ளேயே விட்டுருவோம் நம்ம.
போய் வளர்ந்து பெருசாக அங்கிட்டு வேறு எதுனா ஒரு ஸ்பாட்டுக்கு போனால் கூட இன்னும் ஒரு நாலு பெரிய மீன் பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்துட்டு குஞ்சு மீன் வந்துட்டு நிறையா வந்துடுச்சு. அதனால் பெரிய மீனை வந்துட்டு கடிக்க விடாமல் துரத்திட்டு இருக்கும் போல். சரி, நம்ம திருப்பியும் போட்டு பார்ப்போம். பெரிய மீன் ஒரு ரெண்டு மீன் கிடச்சா நம்ம வீட்டை பக்கம் கிளம்பிடும். போய் அங்கிட்டு கேட்ஃபிஷ் பிடிக்கிற பக்கம் வேறு போகணும். சரி, நம்ம கொஞ்சம் நேரம் போட்டு பார்ப்போம். திருப்பியும் ஒரு மீன் அடிச்சிருச்சு. சைஸாக சைஸெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு சைஸ் தான் மீடியம். சரி பரவாயில்ல, நம்ம இதை கேட்சப் பண்ணிக்குவோம், நம்மளுக்கு தேவைப்படும். இதே போல் ஒரு நாலு மீன் கிடச்சா கூட போதும் போலயே. திருப்பியும் தூண்டில் போட்டு உட்காந்துருப்போம். நம்ம மீன் எதுவும் மாட்டுதா மாட்டுதா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா எல்லாம் சைஸ் இல்லை, கொஞ்சம் மீன் தான். இந்த மீன் வந்துட்டு என்ன பண்ணலாம், இந்த மீனெல்லாம் மீனை பிடிச்சி பிடிச்சி நானும் தண்ணிக்குள்ளேயே விட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா பெரிய மீன்களாக எதுவும் கடிக்கலை. ஆனால் இந்த மீன்லாம் அங்கே க ஒரு ஆள் உட்காந்து பிடிச்சிக்கிட்டு இந்த மீன்லாம் பையில் போட்டு நெப்பிக்கிட்டு இருந்தார் குழம்புக்கு வீட்டுக்கு. ரொம்ப சின்ன சைஸ்னால நான் தூக்கி போட்டுட்டு இருந்தேன், நம்மளுக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள், சரியான சைஸு, ரெண்டு வேல் சைஸு. நான் இப்போ இன்னொரு இடத்துல போய் போட்டு பார்க்கலான்னு போட்டு போயிட்டேன். அங்கே அப்புறம் தண்ணிக்குள்ளே நிற்கிறக்கு அங்கிட்டு கரையை பக்கத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரைக்கு போயிருந்தேன். கரையில் போயிட்டு ரொம்ப தூரம் தூக்கி போட்டு அடிச்சிட்டு இருந்தேன். மீன் ஒரு மீன் அடிச்சிருச்சு. அந்த தளவில் வந்துட்டுருக்கு, இப்போ தான் இழுத்துட்ருக்கேன். கரையிலையும் அதே சைஸ் தான் மீன் தான் மாட்டுது. நம்ம வந்துட்டு போதும் பிடிச்ச மீன், நான் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மீன் தான் பிடிச்சிருந்தேன். மிச்சதெல்லாம் கொஞ்சம் மீனாக தான் மாட்டிருந்துச்சி. சரி நம்ம கிளம்புவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இதே போல் வீடியோஸ் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.